ரொம்பவே உணர்ச்சி வயப்பட்ட ஒரு தருணம்ங்க இது. நான் மட்டும் இல்லை, உள்ளபடியே பாருங்க புல்லரிச்சு போய் தான் நான் வந்து பேசுறேன். அவ்வளோ ஒரு உணர்ச்சி வயமான ஒரு தருணம் இது. கடந்த ஆண்டு இந்தியாவின் தலைநகரான டெல்லி வீதியில் தங்களுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று போராடிய மல்யுத்த வீராங்கனைகள் சங்கி கூட்டத்தால் எவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்தில் இருந்து எழுந்து வந்த மல்யுத்த வீராங்கனை vinesh phogat இன்றைக்கு ஒலிம்பிக்கில் இறுதிச் சுற்றுக்குள் நுழைந்திருக்கிறார். அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இறுதிச் சுற்றிலும் நிச்சயம் அவர் வெற்றி பெறுவார், வெற்றி பெற வேண்டும். ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு தங்கப்பதக்கத்தை அவர் பெற்றுத்தர வேண்டும், பெற்று தருவார். வாழ்த்துவோம், மகிழ்வோம். ஆனா இன்னைக்கு இவ்வளவு உணர்ச்சி வயப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த vinesh phogat கடந்த ஆண்டு டெல்லி வீதியில் போராடிய அந்த காட்சியெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோலாம் காட்டுறேன். இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசு அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து அழைத்து சென்றது. இந்த நாட்டினுடைய பிரதமர் ஒரு வார்த்தை என்னன்னு கூட கேட்கல. இன்னைக்கு அவருடைய தந்தை ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, வினேஷ் போகாத்தின் தந்தை. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை, பெயின்ஃபுல்லான வார்த்தை. சக வீரர்கள் பஜ்ரங் புனியா ஒரு வார்த்தை சொல்றாரு, அவங்கெல்லாம் அதுல போராடினவங்க. அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு அப்படி இருக்குது. இப்ப இவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்ச உடனே வெக்கமே இல்லாம சங்கியெல்லாம் ஓடிடுறான். அதுல நம்ம அக்கா குஷ்பூ, அடேங்கப்பா, வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் விரிவா நம்ம இந்த வீடியோல பேச இருக்கிறோம். ஒலிம்பிக்கில் இறுதிச் சுற்றுக்குள் நுழைந்திருக்கிறார் இந்திய மங்கை, வீர மங்கை vinesh phogat. சங்கிகளே உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இதைத்தான் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். பஜ்ரங் புனியா ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். பஜ்ரங் புனியா அவரும் ஒரு மல்யுத்த வீரர். அவர் கேட்கிறாரு, பிரதமர் மோடி வினேஷ் போகத்துக்கு போன் செய்யும் அந்த தருணத்திற்காக காத்திருக்கிறேன். ஏன்னா போன் பண்ணுவார்ல, ஏன்னா இந்திய பிரதமர், இந்தியாவை சேர்ந்த ஒரு மல்யுத்த வீராங்கனை ஃபைனல்ல போய் என்ன செய்ய போறாங்க, தங்கம் வெல்ல போகிறார் இந்த நாட்டிற்காக. ஃபைனலுக்குள்ள போயிட்டாங்க, கன்ஃபார்ம். இப்போ அவங்க வெற்றி பெற்றால் தங்கம், ஒருவேளை வெற்றி பெற முடியாவிட்டால் வெள்ளி, அப்படி வச்சுப்போம். ஆனா அவர் இறுதி சுற்றுக்குள் நுழைந்து விட்டார், அப்படி வச்சுப்போம். இப்ப மோடி போன் பண்ணுவார், ஹமாரா பேட்டி ஹே, வெக்கம் கிடையாதுல்ல, துணி வெக்கம் கிடையாது இல்ல, நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்க வீட்டில் எந்த இளவு விழுந்தாலும் இவனுக்கு எவனும் வரமாட்டான், பாஜக காரன் ஒருத்தன் வரமாட்டான், சங்கி பயலுக்கு ஒருத்தன் வரமாட்டான். ஆனா நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம வெற்றி பெற்று விட்டோம் என்றால் ஓடி வருவார்கள். இப்ப அதை தான் பஜ்ரங் புனியா சொல்றாரு, பிரதமர் மோடி வினேஷ் போகத்துக்கு போன் செய்யும் அந்த தருணத்திற்காக காத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் அவர் மீண்டும் இந்தியாவின் மகள் ஆகிவிடுவார். இந்தியாவின் மகள் ஆகிட்டானுங்க. இப்ப இந்தியாவின் மகள், பாரத் மாதா கி ஜெய் போட்டாச்சு. இப்பவே இந்தியாவின் மகள் ஆகி விடுவார். டெல்லி ஜந்தர் மந்தரில் நாங்கள் போராடியது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாத அவருக்கு வினேஷுக்கு போன் செய்து வாழ்த்தும் துணிவு எப்படி வரப்போகிறது என்பதை பார்க்க நான் ஆவலோடு காத்திருக்கிறேன் என்று பஜ்ரங் புனியா சொல்றார். இப்ப டெல்லி வீதியில் அவங்க போராடினாங்கல்ல, போலீஸ் குண்டு கட்டா தூக்கிட்டு போச்சு. சங்கி கூட்டம் என்னெல்லாம் சொல்லிச்சு தெரியுமா? இவங்க மல்யுத்த வீராங்கனைகளே கிடையாது, இவங்க ஒரிஜினல் கிடையாது, இவங்க டூப்ளிகேட்டு, இவங்க வந்து அரசியல் தூண்டுதலால் போராடுகிறார்கள், இந்தியாவின் மானத்தை வாங்குறாங்க, ஆஹா ஓஹோன்னு யார போராடியவர்களை கொச்சைப்படுத்தினார்கள். அந்த டெல்லி வீதியில் போராடியவர்களை போய் எட்டி பார்ப்பதற்கு பிரதமருக்கு மனம் இல்லை. ஏன் போராடினாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அதனால நான் அதை ரீகால் பண்ண விரும்பல. பிரிட்ஜ் பூஷன் சிங் பாஜக எம்பி, அந்த பாஜக எம்பி தான் இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கான அந்த கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, மல்யுத்த அசோசியேஷன், அதற்கு தலைவர். அவர் வந்து அந்த பெண்களிடம் கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார், அத்து மீறுகிறார், பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்கிறார். யாருக்கு? இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு. இந்த மல்யுத்த வீராங்கனைகள் இது தொடர்பாக தொடர் புகார் அளிக்கிறார்கள். ஆனா மோடியும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, அமித்ஷாவும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, பாஜகவும் கண்டுக்கல. வேற வழி இல்லாம தெருவில் இறங்கி போராடினார்கள். நீ என்ன வேணாலும் போராடி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் பிரிஜ்பூஷன் சிங்கை கட்சியை விட்டு நீக்க மாட்டேன், அவரை காப்பாற்றுவேன் என்று மிக உறுதியாக பிரிஜ்பூஷன் சிங் பக்கம், குற்றம் சாட்டப்பட்டவரின் பக்கம் யார் நின்றார்? இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் துளியும் கூச்சமின்றி நின்றார். சரியா? இந்த வீராங்கனைகள் கைது செய்யப்பட்டு வாகனத்தில் ஏற்றப்பட்டார்கள். வாகனத்தில் சோர்வாக போராடியவர்களை குண்டு கட்டாக ஏற்றி ஜீப்ல, இது வேன்ல, போலீஸ் வேன்ல ஏத்துறாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவருடைய புகைப்படத்தை மாற்றி சிரித்து கொண்டிருப்பது போன்ற புகைப்படத்தை பகிர்ந்தது சங்கி கூட்டம். இவங்கெல்லாம் பார்த்தீங்களா, இவங்களா போராட்டக்காரர்கள் அப்படின்னு பச்சையா போய் சொன்னாங்க. அப்புறம் ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய தோழர்கள் பலரும் அதை ஃபேக்ட் செக் பண்ணி இது ஒரிஜினல், இவங்க இது வந்து இவங்க சிரித்து கொண்டிருப்பது போல வந்திருப்பது ஃபேக், டீப் ஃபேக், டூப்ளிகேட் அப்படின்னு நிரூபிச்சாங்க. இப்படி எல்லா இடங்களிலும் இந்த மல்யுத்த வீராங்கனைகளை கொச்சைப்படுத்தினார்கள். இன்றைக்கு அதிலிருந்து வந்த vinesh phogat இன்னைக்கு வந்து இறுதி சுற்றுக்குள்ள அவர் ஓங்கி குத்து விட்டுருக்காரு. யார் மூஞ்சில? சங்கிங்க மூஞ்சில குத்தி இருக்கிறாரு. நான் சொல்லல, பிரிஜ்பூஷன் சிங்கின் முகத்தில் குத்தி இருக்கிறார் என் மகள் என்று வினேஷ் போகத்தின் தந்தை சொல்லுகிறார்.
எப்படி இருக்குல்ல, ஹாப்பியாக இருக்கு பார்க்குறது. இப்போ நம்ம வந்து நீங்கள் அவங்க போராடிய போது அவர்களை குண்டு கட்டாக தூக்கி போன வீடியோவை பதிவு செய்ய முடியாது, இல்லை வீடியோவாக காட்ட முடியாது, ஏன்னா யூடியூப் அதை அலோவ் பண்ணாது. நான் உங்களுக்கு அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் காட்டுறேன், இங்கே பாருங்க. இதெல்லாம் அவங்க போராடிய போது உங்களை குண்டு கட்டா. நாட்டில் நாடு அமைதியாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அமைதியாக இல்லாத பொழுது இந்த மாதிரி அக்கிரமங்கள் நடக்கின்ற பொழுது அதை எதிர்த்து போராடுகின்ற பொழுது போராடுறது கூட இங்கே வந்து போராடுறது அதை இவர் சொல்லுவார், கவிக்கோ சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து இதெல்லாம் களவாடி கொண்டு திருடி கொண்டு ஓடினான், திருடன் திருடன் என்று கத்திக்கொண்டே பின்னால் ஓடினேன், நீ பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தாய், கத்திக்கொண்டே அமைதியை சீர்குலைத்தாய் என்று என்ன கைது பண்ணிட்டு போயிட்டாங்க பாரு. அந்த மாதிரி இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ நம்ம இதெல்லாம் காட்ட முடியல, ஏன்னா இது கொஞ்சம் பரபரப்பாக இருக்குமா விஷுவல்ஸ், அதனால காட்ட முடியலங்கிறாங்க. இருக்கட்டும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பாருங்க, இதெல்லாம் அதில் நடந்துச்சு. இப்போ இந்தியாவின் மகளாக அவர் மீண்டும் மாறி போய் விடுவார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மாத்திட்டாங்க இப்பவே. நம்ம அக்கா குஷ்பூ மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர், பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கொதித்தெழுவார் அப்படின்னு நம்புறோம், அப்படிலாம் எழமாட்டார். இப்போ ஆனா வெக்கமே இல்லாம பதிவு போட்டிருக்கிறார் சகோதரி குஷ்பூ. என்ன தெரியுமா? Vinesh Phogat enters the final, இறுதி சுற்றுக்குள் நுழைந்து விட்டார். Medal confirmed. ஒரு மெடல் கன்ஃபார்ம் ஆயிட்டு எப்படியாது, அப்ப கூட கோல்டு கன்ஃபார்ம்னு நம்பிக்கையா சொல்ல தெரியல பாருங்க. மெடல் கன்ஃபார்ம்டு, தோத்துருவாங்கிற டவுட்லயே பேசுறது. Medal confirmed. அவர் பாரத் கி பேட்டியான், பேட்டியான்னா மகள், இந்தியாவின் மகள், அதான் பாரத் கி பேட்டியான், இந்தியாவின் மகள். Are doing incredibly well at Paris Olympics. சந்தேகத்திற்கு நாம் வேற லெவல் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி விட்டார். யாரு? இந்தியாவின் மகள் சகோதரி குஷ்பூ அவர்களே, இந்தியாவின் மகள் தன்னுடைய கண்ணியம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தலைநகர வீதிகளில் போராடி கொண்டிருந்த பொழுது அந்த இந்தியாவின் மகளுக்காக நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் வடித்திருப்பீர்களா? டெல்லியில போய் அவங்கள பார்த்திருப்பீங்களா? ஒரு ஊடகவியலாளராக, பத்திரிகையாளனாக நான் அத்தனை வீடியோ போட்டிருக்கேன் அவங்களுக்காக, அவ்வளவு கத்தியிருக்கேன், அவ்வளவு சண்டை போட்டிருக்கேன், பதிவு not only me, இந்த மாதிரி அந்த வீர மகளுக்காக, இந்தியாவின் மகளுக்காக சண்டையிட்டவர்கள் ஏராளம் பேர். நாங்க சொல்லலாம் அவர் எங்கள் சகோதரின். உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? உங்க கட்சிக்காரன் அந்த சகோதரியை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டான், கண்ணிய குறைவா நடந்துக்கிட்டான்னு அவங்க கத்துனப்ப அமைதியா அப்படியே மூஞ்ச இந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிட்டு, திருப்பி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, என்னெல்லாம் பழி போட்டாங்க தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் பலியா போட்டாங்க அவங்க பேர்ல.
எவ்வளவு நீங்க ரெண்டு மூணு ஸ்கிரீன்ஷாட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இவர்கள் பேசியதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இவங்க என்னெல்லாம் பழி போட்டார்கள் அவர்கள் மீதுன்னு. சின்ஹா அப்படின்னு ஒரு ஆள், இந்த மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு காட்டுறேன், இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரியா? இவர் வந்து முதல்ல ஒரு பதிவு போடுறாரு, ஸ்கிரீன்ல பாருங்க. After Bajrang Punia, Vinesh Phogat also lost in national trials and missed a chance to represent India in Olympics. ஒலிம்பிக்கில் இந்தியாவின் சார்பாக பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டார் Vinesh Phogat. A young wrestler Anju defeated her by 10-0. Yes, 10-0. It was a one sided match. முற்றிலுமா வந்து அவங்கள வந்து வீழ்த்தி விட்டார். I wish, நான் வாழ்த்துகிறேன். She was more interested in her game instead of protesting for political reasons. அரசியல் காரணங்களுக்காக போராடுவதை விடுத்து vinesh phogat எதில் கவனம் செலுத்த வேண்டும், அவருடைய விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த மிஸ்டர் சின்ஹா அப்படின்னு எல்லாம் அந்த இவர்களெல்லாம் இது ஒரு உதாரணம், ஒரு வான சொற்றுக்கு ஒரு சோறு உதாரணம். இதே நபர் இன்னொரு பதிவு போடுறாரு. என்ன போடுறாரு? இவங்க வந்து apart from 1 lakh month salary, மாதம் 1 லட்ச ரூபா சேலரி கொடுக்காங்களா இவங்களுக்குலாம். இவங்க வந்து என்ன பண்றாங்க, தங்களுடைய பதக்கங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. பத்ம விருதுகள் பெற்றார்கள். இந்த பத்ம விருதுகளை எல்லாம் கொண்டு போய் சாலையில் வீசி எறிந்து விட்டு வந்தார்கள். நீங்களே வச்சுக்கோங்க, நீங்க எங்களுக்கு நீதி தரல, உங்க பத்ம விருது எதற்குன்னு சொன்னாங்க. ஆனா அதை கூட இந்த சங்கி கூட்டம் கொச்சைப்படுத்தியது. என்ன போட்டிருக்காங்க பாருங்க ட்விட்டர்ல. Apart from 1 lakh monthly salary, Sakshi Malik, Sakshi மாலிக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் ஒருவர். Sakshi Malik got 10 crore, 10 கோடி ரூபாயை சாக்ஷி மாலிக்கு இந்திய அரசு கொடுத்தது. Bajrang Punia got 6 crore, 6 கோடி ரூபாய் கொடுத்தது. Vinesh Phogat got 5 crore from the government, but they threw the Padma award medal only. அதாவது அந்த விருதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வாங்கின காசை நீ திருப்பி கொடுப்பியா? எதுக்குடா கொடுக்கணும் நான் கேட்கிறேன். இந்த நாட்டிற்காக விளையாண்டு, இந்த நாட்டிற்காக பயிற்சி எடுத்து விளையாண்டு நீங்க அம்மன் ஜல்லி கொடுக்க மாட்டீங்க. எல்லாம் விளையாண்டு எழுந்து அவர்கள் தங்களுடைய முயற்சியில வந்து எல்லாம் ஜெயிச்ச உடனே நீங்க கொண்டு போய் என்ன செஞ்சிருவீங்க? உரிமையை கொண்டாடுவீர்கள். ஏதாவது ஒரு குழந்தைய குழந்தையா இருக்கும் போதே அட்ரஸ் பண்ணி அடையாளம் கண்டு அந்த குழந்தையினுடைய விளையாட்டிற்கு மேம்பாட்டிற்கு என்று நீங்க அந்த குழந்தையை இந்தியாவில் எங்கேயாவது தேடி வந்து நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இல்லை. உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. முத்தமிழஞ்சர் டாக்டர் கலைஞர், சாந்தி வீராங்கனை, அவங்க ஓடுறாங்க ஓட்டப்பந்தயத்தில், தடகள வீராங்கனை. அவங்க வந்து பரிசு அறிவிச்சாச்சு. பரிசெல்லாம் அறிவித்த பிறகு, மெடல் கொடுத்த பிறகு என்ன சொல்லிட்டான், அவருடைய ஜீன்ல வந்து ஆண் தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டாங்க. கிளப்பி இல்லை அது இல்லை இது இல்லைன்ட்டாங்க. ஆனால் அன்றைக்கு வந்து கலைஞர் அன்னைக்கு அப்போ 15 லட்ச ரூபாங்கிறது அன்னைக்கு காலகட்டத்தில் பெரிய மதிப்பு தான். 15 லட்ச ரூபாய் பரிசு அறிவிக்கிறார். யார்? தடகள வீராங்கனை சாந்தி அவர்களுக்கு. உடனே அந்த சர்ச்சை வருது. அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா இப்படி ஒரு சர்ச்சை ஆயிடுச்சு, அவர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க, அவர் வந்து இந்த பதக்கத்தை இந்த பெறுவதற்கு தகுதியானவர் இல்லை என்பது போல சொல்கிறாங்க. இப்போ நாம் அரசு சார்பாகவே 15 லட்ச ரூபான்னு அறிவிச்சிருக்கிறோமே, இதை கொடுக்கலாமா அப்படின்னு சர்ச்சை வருகின்ற பொழுது கலைஞர் சொல்லிய வார்த்தைகள், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஓடியவை அந்த கால்கள் தானே என்று கேட்டார். ஓடியது அந்த கால் தானப்பா, குடு. தடகள வீராங்கனை சாந்தி அன்பு தம்பி ஆவடையப்பனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. அதில் அவர் சொல்லுவார், அன்றைக்கு அந்த பணம் எனக்கு மிகப்பெரிய பணம், அன்றைக்கு அந்த பணம் எனக்கு மிகப்பெரிய பணம், என் தம்பி தங்கைகளை படிக்க வைப்பதற்கு உதவி செய்தது. கலைஞரை பார்த்தபோது கலைஞர் உங்ககிட்ட என்ன கேட்டாருன்னு தம்பி ஆவுடையப்பன் கேட்பாரு. இப்போ அவங்க சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி நீ இலங்கையிலலாம் போய் விளையாண்டுருக்கியாமான்னு கேட்டார். ஆமா ஐயா, நான் போயிருக்கிறேன் ஐயா, விளையாண்டுருக்கிறேன் ஐயா. அப்போல்லாம் இந்த மாதிரி சொன்னானுங்களா? அப்போல்லாம் இப்படி சொல்லலாங்க ஐயா. இப்போ மட்டும் ஏன் சொல்கிறானுங்க? அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ வந்து எதையும் திருப்பி கொடுக்காத, இதெல்லாம் உனக்கு தான், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு. இதே ஆளு இப்போ பதிவு போட்டிருக்காப்புல, அந்த பதிவை நான் காட்டுறேன் பாருங்க. Silver is confirmed but she will win gold for sure, what a comeback. டேய் ஏண்டா டேய், எங்களா இருக்க நீ எல்லாம்? விளையாடவே தெரியல, தோத்து போயிட்டாங்க, ஒலிம்பிக்கே போக மாட்டாங்கன்னு சொன்னவன் இவன் பதிவு போட்டிருக்கான். எப்படி? வா, what a comeback. இதே தான் குஷ்பு சுந்தர், ஓ ஆ பாரத் கி பேட்டியான் அப்படின்னு. இப்ப இவங்க போட்டதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் காத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கு? ஆமா ஐயா நரேந்திர தாமோதர தாஸ், நான் எழுதி தர்றேன், ஏழி சேலஞ்ச் பண்றேன். ஃபோன் பண்ண மாட்டாரு. ஏன் சொல்லுங்க? ஃபோன் பண்ணா நம்முடைய சகோதரி vinesh phogat என்ன பேசுவார் அப்படின்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஃபோன் பண்ணி இப்போ அவர் தான் ஃபோன் பண்றாரு. ஹலோ பேட்டியே, ஹமாரா நரேந்திர தாமோதர தாஸ் ஹே அப்படின்னு சொன்னார்னா அங்கிருந்து அந்த அக்கா என்ன கேட்கும்? அதெல்லாம் இருக்கட்டும், உங்க கட்சிக்காரன் வந்து என்னைய கையை பிடிச்சி இழுத்து விட்டான், என்கிட்ட கண்ணிய குறைவா நடந்து விட்டான்னு நான் ரோட்டில் கடந்த வருஷம் கடந்து கத்திக்கிட்டு இருந்தேனே, அப்போ எங்கே போனீங்க நீங்கள்? தெரியுது பிரதமர் தான் பேசுறீங்கன்னு. பேட்டி பேட்டி அமாரா தேசத்தின் ஹே பிரதமர் ஹே, அதெல்லாம் இருக்கட்டும் ஹே, போன வருஷம் எங்கே போனீங்க ஹே கேட்பாங்களா மாட்டாங்களா? இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? அந்த தருணத்துக்காக காத்திருக்கிறோம் எல்லாரும். இப்போ அவர் வந்து இவ்வளவு வின் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னு vinesh phogat சொல்றார். யார்கிட்ட? பஜ்ரங் புனியாட்ட சொல்லியிருக்கிறார். பஜ்ரங் புனியா ESPNல அதை சொல்லுகிறார், பேட்டி கொடுக்கிறார். She told me I am fighting for the future generation of wrestlers, not for myself. எனக்காக நான் போராடவில்லை, எதிர்கால ரெஸ்லர்ஸ் மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகளுக்காக நான் போராடினேன். My career is done and this is my last Olympics. இனி அடுத்த முறை ஒலிம்பிக்கில் கலந்து கொள்வதற்கு என்னால் முடியாது. That means வயது. I want to fight for the young woman wrestlers who will come and fight for them so that they can wrestle safely. நான் ஃபைட் பண்ணதெல்லாம் யாருக்கு தெரியுமா? அடுத்த தலைமுறை இளம் மல்யுத்த வீராங்கனைகளுக்காக, அவர்கள் பாதுகாப்பாக விளையாட வேண்டும் என்பதற்காக. That's why I was in Jantar Mantar. அதனால் தான் நான் டெல்லி ஜந்தர் மந்தர் வீதிகளில் போராடினேன். And that's why I am here. நான் போராடிய காரணத்தினால் நான் இன்றைக்கு ஒலிம்பிக்கில் நிற்கிறேன். நீங்க சர்வதேச நாடுகள்லாம் இதை நேற்று வந்து அங்கே சொல்றாங்க. vinesh phogat விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒலிம்பிக்கில் வந்து வர்ணனையாளர்கள் வர்ணனை செய்வாங்க. என்ன வர்ணனை செய்யப்பட்டது தெரியுமா? இதெல்லாம் இந்தியாவுக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, எல்லாம் இந்த பாஜகவில் வர்றது. இந்தியாவினுடைய இது இருக்குல்ல கண்ணியம் மரியாதை, அங்க ஒலிம்பிக்ல அவங்க பேசுறாங்க, வர்ணனையாளர்கள் சொல்லுகிறார்கள், வினேஷ் போகாத்தின் திறனை பாருங்கள், அவர் விளையாண்டு கொண்டிருக்கின்ற பொழுது கடந்த ஆண்டு அவருக்கு மிகவும் கடினமான காலமாக இருந்தது. அவரது நாட்டின் வீதிகளில் இறங்கி போராடி கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தார். அவரது நாட்டில் எல்லாம் நடக்குது பிரான்ஸ்ல, அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, அவரது நாட்டின் வீதிகளில் இறங்கி அவர் கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தார். இப்படி நிக்க விட்டுவிட்டீங்களே. இன்னைக்கு சர்வதேச நாடுகள் எல்லாம் பேசுகிறதே இல்லையா? நம் தேசத்திற்கு இது எவ்வளவு பெரிய கேட்டா தேசபக்தர்கள் ஏமாத்துவானுங்க நாட்டை. ஆனால் இப்போது அவர் பாதையில் அவை எதுவுமே குறுக்கிடவில்லை. ஒரு போர் வீரனை போல சண்டையிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் இந்திய வீராங்கனை vinesh phogat விளையாடிய போது வர்ணனையாளர்கள் கூறியவை இவை என்று ஊடகங்கள் இதை செய்தியாக்கி இருக்கின்றன.
இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல ஒரு பேட் ஹேபிட் இருக்கு. எவனா ஒருத்தன் வந்து அப்படி ஜெயிச்சிட்டான்னு வைங்களேன், ஜெயிச்ச உடனே எல்லாம் ஓடி வருவான். வந்து என்ன பண்ணுவான் தெரியுமா? கூகுளில் தட்டி தேடுவான், என்னன்னு, இவர் என்ன சாதி, இவர் என்ன சாதி. ஜெயிச்ச உடனே என்ன சாதின்னு கண்டுபிடிச்சி அந்த சாதியை வந்து தனக்கு உரிமை கொண்டாட வருவான். அவர் எங்க சாதி, இவர் எங்க சாதி, இவர் எங்க சாதி. அதான் இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தார், இப்போ ஒரு பெண்மணி வந்து ஏகப்பட்ட பேரை ஏமாற்றி 25 வரையும் 50 வரையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு அவன் ஒருத்தன் கேட்டிருந்தான் இங்கே முகநூல்லையும் இதுலையும். ஏன்னா இந்த இத்தனை பேரை ஏமாற்றி இருக்காங்களே இந்த பெண்மணி, இதெல்லாம் எந்த ஜாதின்னு கண்டுபிடிச்சி எவனா போடுறீங்களாடா, எங்க ஜாதி உங்க ஜாதி மாட்டான். இதே யாராவது கஷ்டப்பட்டு ஜெயிக்கட்டும், எல்லாம் ஓடி வருவான் ஜாதியை பெருமையை தூக்கிட்டு, எங்க ஜாதி எங்க ஜாதி எங்க ஜாதி அப்படின்னு. அந்த மாதிரி இப்பொழுது வெற்றி பெற்ற பிறகு இந்தியாவின் மகள் என்று உரிமை கொண்டாடுவதற்கு சங்கிகளுக்கு ஒருபோதும் என்ன கிடையாது, உரிமை இல்லை. ராகுல் காந்திக்கு இருக்குது அந்த உரிமை. ஏன்னா ராகுல் காந்தி தான் என்ன செஞ்சார், அவர்களோடு களத்தில் தொடர்ந்து நின்றார். அவருக்கு அந்த உரிமை இருக்குது. அவர் சொன்னார், என்ன சொன்னார்? வினேஷ் போகாத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு சொல்கிறார், உலகின் 3 முன்னணி மல்யுத்த வீராங்கனைகளை ஒரே நாளில் வீழ்த்திய வினேஷ் உடன் சேர்ந்து ஒட்டுமொத்த நாடும் இன்று உணர்ச்சி வயப்பட்டுள்ளது. வினேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் போராடிய போது அவர்களின் நோக்கம் குறித்தும் திறன் குறித்தும் கேள்வி எழுப்பி களங்கம் கற்பித்தவர்களுக்கு தகுந்த பதிலடி கிடைத்துள்ளது. இவங்க என்னங்க, இவங்க ரெஸ்லர்ஸா, இவங்கெல்லாம் மல்யுத்த வீராங்கனைகளா என்றெல்லாம் கேட்டவர்களுக்கு இன்றைக்கு தகுந்த பதிலடி கிடைத்துள்ளது. இந்தியாவை இரத்த கண்ணீர் வடிக்க வைத்த ஒட்டுமொத்த அதிகார அமைப்பும் வீரமிகு மகளின் முன்னால் சரிந்துள்ளது. களத்தில் இருந்து பதிலடி தருவதுதான் சாம்பியன்களின் குணம். வாழ்த்துகள் வினேஷ். பாரிஸில் நீங்கள் பெற்ற வெற்றிகளின் எதிரொலி டெல்லி வரை தெளிவாக கேட்கிறது. எங்க எங்க டெல்லி வரை தெளிவாக கேட்கிறது. ஏன்னா அவ்வளவு படுத்திட்டாங்க. நீங்க வந்து மல்யுத்த வீரர்கள் சொல்லுகிறார்கள் அப்பொழுது, it's been emotionally draining, the prime minister has not said anything about this case. அவங்க போராடி பொழுது சொல்றாங்க, Vinesh Phogat said, but he was not just interested in listening to my concerns. யாரை சொல்றாங்கன்னா அனுராக் தாக்கூர். அனுராக் தாக்கூர் வந்து அப்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூரை போய் சந்திச்சு இவங்க சொல்றாங்க, இப்படிலாம் நடந்துச்சுங்க, இப்படிலாம் அநியாயம் பண்ணாருங்க, உங்க கட்சி எம்பி இருக்காரு பிரிஜ்பூஷன் சிங் என்ன பண்ணாரு தெரியுமான்னு கதறாங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா? He was busy on his phone when I was talking to him. ஒரு பெண் முன்னால் இருந்து, யாரு இன்னைக்கு இறுதி சுற்றுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய vinesh phogat, அவர் முன்னாடி உட்கார்ந்து கத்துகிறார், கதறுகிறார். எதுக்கு உட்கார்ந்துட்டு அன்னைக்கு அமைச்சரா இருந்த அனுராக் தாக்கூர் எப்படிங்க இருக்கும், எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இன்னைக்கு வெட்கமே இல்லாம எல்லாம் ஓடி வருவான், இந்தியாவின் மகள்.
அவர் இந்தியாவின் மகள். இந்தியாவின் மகளை உண்மையான தேசப்பற்றுடைய இந்தியர்கள் நாங்கள் தூக்கி கொண்டாடுவோம். நீங்களாம் டூப்ளிகேட் இந்தியர்கள். ஆக்சுவலி நீங்க ஆன்டி இந்தியன்ஸ் தெரியுமா? படுவாவிகளா. சூப்பர். நாடே காத்திருக்கிறது. நீங்க உங்க கற்பனை நாகரிகமா பதிவிடணும்னா உங்களுக்கு லாஸ்டா Tamil Kelvi சொந்தங்களுக்கு ஒரு கேம் வைப்போம். ஒருவேளை நரேந்திர தாமோதர தாஸ் வினேஷ் போகாத்திற்கு ஃபோன் செய்தால் vinesh phogat நரேந்திர தாமோதர தாஸ் இடையிலான உரையாடல் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நாகரிகமாக இருக்கணும், அநாகரிகமான கமெண்ட் இருக்கக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் இல்லாமல் நீங்கள் வந்து நாகரிகமான காத்திரமாக விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நாகரிகமான மொழியில் உங்கள் கற்பனை வளத்தை நம்ம பார்க்கலாம். நான் எப்படியும் ஃபோன் பண்ணுவார், ஹமாரா பேட்டிகேன்னு ஃபோன் பண்ணுவார். பண்ணார்னா என்ன நடக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒட்டுமொத்த தமிழர்களின் சார்பாக, Tamil Kelvi குடும்பத்தின் சார்பாக வீரமங்கை சகோதரி வினேஷ் போகாத்திற்கு நாமும் நம்முடைய ஒரு சல்யூட் அடிச்சு வாழ்த்துக்களை சொல்லுவோம், மகிழ்வோம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.